Sunrise பாருங்க, வேற லெவலில் இருக்குது. Thiruchendur murugan kovil பார்த்தீங்கன்னா ஆறு படை வீடுகளில் இரண்டாம் படை வீடாக திகழ்கிறது. ஓம் கருணை கடல் கந்தா போற்றி. நம்ம இன்னைக்கு எங்கே வந்திருக்கோம்னா thiruchendur murugan kovil. இது இப்போ டைம் பார்த்தீங்கன்னா காலையில் ஆறு மணி டைமு. அதாவது பார்த்தீங்கன்னா எங்கேருந்து வந்தோம் பார்த்தீங்கன்னா ஈரோட்லேருந்து வந்தோம். ஈரோட்லேருந்து திருநெல்வேலி வந்து திருநெல்வேலி டு thiruchendur அப்படியே ட்ரெயினில் தான் வந்தோம். travel மக்கள் பார்த்தீங்கன்னா இங்கே கடலில் குளிக்கிறதுக்கு நீட்டாக இருக்காங்க. நம்மளும் இன்னைக்கு குளிக்க ஆரம்பிக்க வேண்டியதுதான். அப்படியே வீடியோவில் பாருங்கள் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. செவ்வாய்க்கிழமை காலையில் ஆறு மணிக்கு வந்தோம் நாங்கள். பார்த்தீங்கன்னா பாருங்கள் நீட்டாக அப்படி குளிச்சுட்டு கடல் அலை அலையும் அதிகமாக இருக்கிறதுனால மக்கள் பார்த்தீங்கன்னா அதிகமாக உள் உள்ளே போய் குளிக்கிறதில்ல. நம்ம பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட் டைமாக அந்த கோயிலுக்கு வந்திருக்கோம், thiruchendur murugan kovil. ரொம்ப நாளாக போகணும் போகணும்னு நினச்சோம், ஆனால் போகவே முடியல. எப்படியோ நம்ம ஃப்ரெண்ட்ஸோடு வந்துட்டோம். அதுதாங்க கோயில். நம்ம பார்த்தோன்னா குளிச்சு முடிச்சுட்டு நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா கோயில் கோயிலை தரிசனம் பண்ணிட்டு வர வேண்டியதுதான். இந்த சைடு பார்த்தீங்கன்னா முருகன் கோயில் இருக்குது. அது இந்த அதுக்கு இந்த சைடு பார்த்தீங்கன்னா நாராயண பெருமாள் கோயில் இருக்குது. அப்படியே இங்கேயும் போய் அப்படியே தரிசனம் பண்ணிட்டு வர வேண்டியதுதான். ஆமாம், ஆனால் நைட் டைம்லேயே வந்திருந்தால் இங்கே மணல் சைடு ஓரமாக படுத்து தூங்கிட்டு அதுக்கப்புறம் காலையில் டைம் இங்கே குளிச்சுட்டு இருந்தால் அது நல்லதுன்னு சொல்கிறாங்க. நம்ம வந்த டைம் பார்த்தீங்கன்னா ஆறு மணி ஆயிடுச்சு. நைட்டு பார்த்தீங்கன்னா ஒரு ஒம்பது மணிக்கு ட்ரெயின் ஏறினோம். ஆனால் க இப்போ தாங்க ஒரு காலையில் ஆறு மணிக்கு தான் வந்து சேர்ந்தோம் திருச்செந்தூர்லேயே. பஸ் ஸ்டாண்ட்லேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஒன்றரை கிலோமீட்டர் தாங்க கோயிலுக்கு நடந்து வர இது. நாங்கள் அப்படியே பஸ் ஏறி வந்துட்டோம்.
அவங்கவுங்க மண்டபத்துலையும் தேங்காய் பழம் உடைப்பாங்க. அது கிடையாது. இது ஊருக்குள்ளே போகிறதெல்லாம் இருக்குது. அவங்கவுங்க சமுதாய மண்டபம் இருக்குது. அதுக்கு தேங்காய் பழம் உடைப்பாங்க. இல்லை அபிஷேகம் அந்த இதுதான் ஊர்காரங்க.
சார் கொஞ்சம் லேட் ஆயிடுச்சுங்க. நம்ம பார்த்தா கடைக்கு போயிட்டு வரதுக்குள்ளே சன்ரைஸ் மேலேயே வந்துடுச்சு. பார்மையாக இருக்குது.
ஃபோட்டோ எடுக்கிறதுக்கு கல்லெல்லாம் போட்டு வச்சிருக்காங்க. ஃபோட்டோ எடுக்கிறதுக்கு
இப்போ டைம் பார்த்தீங்கன்னா ஏழு மணி.
நம்ம ஃபோட்டோ எடுத்துக்கலாம்.
குடிக்கிறான்டா. மீன் குடிக்கிறான்டா. குடிச்சிட்டு இருக்கான் பாரு.
நம்மளா தான் பயந்து ஓடி வந்துடும். அவன் பாரு எப்படி அசால்ட்டாக பிடிச்சிட்டீங்க. அங்கே பாரு, அதெல்லாம் இது வலை விட்டுருப்பாங்களாட்டுக்குது, தெரியுதா? இந்த இடத்துல சன்ரைஸ் பாருங்க, வேற லெவலில் இருக்கு.
ஒரு மணி நேரம் ரெண்டு மணி நேரம் தெரியும் உனக்கு? எனக்கு தெரியுது. உணர முடியுதா டைம் பொறுத்து.
நம்ம இப்போ பார்த்தீங்கன்னா குளிச்சு முடிச்சாச்சு. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா அப்படியே உள்ளே போய் சாமியை தரிசனம் பண்ண வேண்டியதுதான். இன்னைக்கு செவ்வாய்க்கிழமைங்கிறதுனால சரியான கூட்டமாக இருக்குது.
அவன் இப்போ எங்க வந்திருக்கோனா, எங்க வந்திருக்கோம்? thiruchendur வந்திருக்கோம்.
அப்புறம்
குளிச்சு முடிச்சுட்டு சாமியை பார்க்கலாம்னு பக்தியோட கிளம்பிட்டு இருக்கோம். வெறும் வயித்தோட சாமியை பார்த்து முடிச்சோன்னா சாமி நமக்கு அன்னதானம் போடுவாங்க.
அன்னதானம் எங்கே போடுவாங்க தெரில. நம்ம பார்த்தா இப்போ கடலில் குளிச்சாச்சு. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ரெடி ஆகிட்டு இப்போ சாமி பார்க்க போயிட்டுருக்கோம். நான் நல்லா கூட்டங்க, செவ்வாய்க்கிழமை டைம் வந்துருக்கிறோமா, நல்லா கூட்டமாக இருக்குது. கோபுரம். நான் ரொம்ப வருஷமாக வரணும் வரணும்னு நினச்சிருந்தேன், வரவே முடியலைங்க அந்த கோயிலுக்கு. கடலில் குளிச்சுட்டு நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா அந்த நாழிக்கிணறு தீர்த்தம் குளிக்கிறதுக்காக லைனாக கூட்டம் நின்றுருக்கு. நீங்கள் நேரமாக வந்தீங்கன்னா கொஞ்சம் கம்மியாக இருக்கும் கூட்டம், இல்லைன்னா கொஞ்சம் லேட்டான அதிகமாக இருக்கும். ஆனால் thiruchendur மேக்ஸிமம் வர்றதா வர்றதா இருந்தீங்கன்னா கொஞ்சம் நேரமாக வந்தீங்கன்னா நாழிக்கிணறு குளிச்சுட்டு நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா சாமி தரிசனம் பண்ணிடலாம். நாங்கள் வந்த டைம் பார்த்தீங்கன்னா இப்போ பத்து மணி, அதனால் உள்ளே விடலை. அதனால் வெளியே நின்று நம்ம சாமி கும்பிட்டு அப்படி நீங்கள் இந்த மாதிரி கூட்டம் இருக்கிற டைம் வந்தீங்கன்னா பார்த்தீங்கன்னா இந்த முன்னாடி பார்க்குற இடத்துல பார்த்தீங்கன்னா அர்ச்சகர் இருப்பாங்க. இந்த மாதிரி சாமி தரிசனம் பண்ணுன்னு கேட்டிங்கன்னா அவங்க பார்த்தீங்கன்னா ஒரு ஆளுக்கு இவ்வளோ தலா அமௌண்ட்டுன்னு சொல்லுவாங்க. அப்படி கொடுத்தீங்கன்னா உள்ளே நேரடியாக சாமி சன்னதி பக்கத்தில் பார்த்தீங்கன்னா வரிசையில் சேர்த்து விட்டுருவாங்க. அதே மாதிரி கூட்டத்தை பொறுத்து ஒரு ஆளுக்கு ஒரு தலா இவ்வளோ அமௌண்ட்டுன்னு சொல்லி வாங்குவாங்க. ஆயிரம் டு ரெண்டாயிரம் ரூபா வரைக்கும் வரும். ஓம் கருணை கடலை கந்தா போற்றி. thiruchendur முருகன் கோயில் பார்த்திங்கன்னா ஆறுபடை வீடுகள் இரண்டாம் தள வீடாக திகழ்கிறது. இக்கோயில் பார்த்திங்கன்னா ரொம்ப பழமையான கோயில், ரெண்டாயிரம் ஆண்டுகளாக கருதப்படுகிறது. நாங்கள் வந்தது பார்த்திங்கன்னா டிசம்பர் மாதம்னால ஐயப்பன் கோயில் பக்தர்கள் அதிகமாக இருக்குது, ஆனால் கூட்டம் அதிகமாக இருக்குது.
நம்ம இப்போ பார்த்தீங்கன்னா தரிசனம் பண்ணிட்டு வந்தாச்சு. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா வெளியே கிளம்புனான்னு போயிட்டுருக்கோம். இங்கே பார்த்தீங்கன்னா லைனு பார்த்தீங்கன்னா எவ்வளோ கூட்டமாக இருக்குது. இந்த நாழிக்கிணறு தீர்த்த குளிக்கிறதுக்காக கடலில் குளித்தவங்க பார்த்தீங்கன்னா நாழிக்கிணறு குளிக்காமல் யாருமே போக மாட்டாங்க. அதனால் இங்கே பார்த்தீங்கன்னா சரியான கூட்டமாக இருக்குது. தேவையான ஃபோட்டோஸ் வாங்கலான்னு சொல்லிட்டு பார்த்துட்ருக்கோம்.
எங்கண்ணா? அது ஃபஸ்ட்டு சும்மா வேலைக்கு போவாங்க.
இங்கே ஃபுல்லாகவே கடையாக இருக்குது. நம்ம பார்த்தா அப்படியே கிளம்பியாச்சு. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா வேறு எங்கே போகலான்னு சொல்லி பிளேஸு எங்கே போகலான்னு சொல்லி பிளான் பண்ணிகிட்டு இருக்கோம். பாருங்கள் கோபுரம் கோபுரம் பார்த்தீங்கன்னா இப்போ ரெடி பண்ணிகிட்டு இருக்காங்க. ஆனந்தவல்லி அம்பாள் கோயிலுங்க. நம்ம இப்போ பார்த்தீங்கன்னா இது ரொம்ப பழமையான கோயில் போல இருக்குது. இது அந்த தேர் இழுக்கிறப்ப இது பண்ணுறதா இல்லை. உள்ளே பார்த்தீங்கன்னா சிவன் லிங்கம் இருக்கு, சிவலிங்கம். நம்ம அப்படியே உள்ளே போயிட்டு ஒரு தரிசனம் போட்டு நெக்ஸ்ட்டு அப்படியே கிளம்ப வேண்டியதுதான். ஏன்னா உள்ளே அதிகமாக வீடியோ எடுக்கக்கூடாது. அன்பே சிவா.